சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? நன்மை செய்தால் நன்மையே நடக்கும்ன்ற தலைப்பில் ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு ஜோசியர் இருந்தார். அவர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக கணிச்சு சொல்கிற ஜோசியர். அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழ்மையான இருக்கார், ஏழ்மையில் இருக்க, ரொம்ப ஏழ்மை, அவருக்கு வந்து ரொம்ப துன்பம். சரி, நம்ம போயிட்டு நம்ம ஜாதகத்தை வந்து பார்த்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியர்கார்கிட்ட போயிட்டு இவரோட ஜாதகத்தை பார்ப்பார். பார்க்கும்போது அந்த ஜோசியக்கார் இவரோட ஜாதகத்தை பார்த்த உடனே நாளைக்கு வந்து இறந்துருவார், இன்றைய நைட்டு இறந்துருவார், அதனால் அவருக்கு என்ன சொல்கிறதுன்னு அந்த ஜோசியக்காருக்கு தெரியல. அப்பா தம்பி, இன்றைக்கு வந்து 5 மணிக்கு மேலே, அதான் சாயந்தரம் 5 மணிக்கு மேலே ஜோசியை நான் பார்க்க மாட்டேன், நாளைக்கு வா சொல்கிறேன், உன்னுடைய கணிச்சு கட்டத்தை கணிச்சு சொல்கிறேன் சொல்லிடுவார். சொல்லிவிட்டு இவர் அனுப்பி விட்டுருவார். சரின்னு சொல்லிவிட்டு என்னடா இது இவர் ஜோசியக்கார் இப்படி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுவார். கிளம்பிட்ட உடனே அந்த ஜோசியக்காரோட மனைவி வந்து கேட்பாங்க, ஏங்க மணி 5 மணி தான் ஆகுது, 6 மணிக்கு மேலே தான் நீங்கள் பார்க்க மாட்டீங்க, 5 மணி தான் ஆகுது, பார்த்துருக்கலாம்ல, ஏன் அந்த மாதிரி அவர் பொய் சொல்லி நீங்கள் அனுப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதற்கு அந்த ஜோசியக்கார் சொல்லுவார், அம்மா அவர் வந்து இன்றைய இரவு வந்து இறந்துருவான், அவரோட ஜாதகத்தை கட்டத்தில் அதான் இருக்குது. இப்போ நான் வந்து அவர்கிட்ட வந்து நாளைக்கு நீ செத்து போயிடுன்னு சொன்னால் அவர் எப்படி இருக்காரோ, நாளைக்குள்ளே இப்போ சொன்ன ஸ்பாட்லேயே அவர் அந்த பயத்திலே இறந்துருவார் இல்லைங்களா. அவன் இருக்கிற அந்த ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரமாக சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்றதுனால தான் நான் இந்த மாதிரி சொல்லி அனுப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜோசிக்கார் வந்து அவங்க மனைவி கிட்ட சொல்கிறாரு. அப்போ அந்த ஜோசியத்தை நாளைக்கு வந்து அவரை பார்க்கலான்னு சொல்லிட்டு போனார் பார்த்தீங்களா. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் காடெல்லாம் கடந்து நடப்பாதே தான் போவாங்க. அவள் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பாழடைஞ்ச கோவில். அந்த கோவிலில் வந்து இரவு நேரம் ஆகிட்டு சரி டயர்டாகிடுச்சு அவர். சரி படுத்துடலான்னு சொல்லிட்டு படுத்துருவார். படுத்துட்டு மேலே பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கோவில் அப்படியே இடிஞ்சு இருக்கும். ஆனால் அங்கே ஒரு லிங்கம், சிவலிங்கம் இருக்கும். அதை பார்த்த உடனே அடாடா எம்பெருமான் சிவபெருமான் இருக்காரே, இவருக்கு இந்த இடிஞ்ச கோவிலை நல்லா கட்டி நம்ம கும்பாபிஷேகம் பண்ணால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைக்கிறார். நினச்ச மாத்திரத்திலே எம்பெருமான் அவரோட விதியை மாற்றி எழுதிட்டார். அவரோட ஆயுசை வந்து தீர்காயில போட்டார். அப்போ அவரை கடிக்கிறதுக்காக ஒரு பாம்பு வருது. அந்த பாம்பு மேலே இருந்து ஒரு கல் விழுந்து அந்த பாம்பு இறந்து போயிடுது. அடாடா இந்த பாம்பு கடிச்சு நம்ம இறந்துட்டு போயிருமே, நம்ம அந்த இறைவன் காப்பாற்றிட்டார் அப்படி பரவாயில்ல சொல்லிட்டு அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லிவிட்டு நம்ம திரும்ப அந்த ஜோசிக்காரியை பொழுது விடிஞ்சிச்சு, சரி நம்ம ஜோசிக்காரை பார்த்துட்டே நம்ம போகலான்னு சொல்லிட்டு ஜோசிக்கார்கிட்ட இவர் போவார். திரும்ப போனோடனே ஜோசிக்காருக்கு ஆச்சரியம் தாங்கலை, என்னப்பா நான் அதிசயம் நடந்தது, எப்படி இன்னும் நீ உயிரோடு இருக்க, நீ இன்றைக்கு இறந்து போயிடுவியேன்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்ன நடந்தது நைட்டு சொல்லு கேட்பார். கேட்டதுக்கு அவர் சொல்லுவார், இல்லை சாமி நான் இங்கேருந்து போனேன், ஒரு பாழடைஞ்ச கோவில் இருந்துச்சு, சிவன் கோவில். அந்த கோவிலில் வந்து ரொம்ப அசதியாக இருக்குன்னு சொல்லிட்டு படுத்துட்டேன். படுத்துட்டு நான் மேலெல்லாம் பார்க்கும்போது இப்படியெல்லாம் இடிஞ்சிருக்கே எம்பெருமானுக்கு, நம்ம இந்த கோவில் கட்டி நம்ம கிட்டப்பட்ட காசு இருந்துச்சுன்னா இந்த எம்பெருமானுக்கு நல்லா கோவில் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணலான்னு நினச்சேன். அப்படி நினச்சிட்டு நான் தூங்கிட்டே இருக்கும்போது ஒரு பாம்பு என்னை கடிக்க வந்தது. மேலேருந்து ஒரு கல் விழுந்து அந்த பாம்பு இறந்து போயிடுச்சு சாமி அப்படி சொல்லுவார். அப்போ அது ஜோசியக்கார் சொல்லுவார், நீ வந்து எம்பெருமானுக்கு கோவில் காசு இருந்தால் கோவில் கட்டலாமே நினச்சதுக்கே உன்னோட விதியை மாற்றி எழுதிட்டார் இறைவன். அதனால் நீ அந்த கோவில் கட்டுவ, இனிமேல் நீ நல்லா இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜோசியக்காரர் வந்து இவரை வாழ்த்தி அனுப்பிட்டார். அதன் பிறகு இவருக்கு வந்து நன்மையெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா கோவில் கட்ட நினச்சதுக்கே இவருக்கு நன்மையெல்லாம் நடந்து அவர் நல்லா இருந்தார். சரிங்களா? இதுலேருந்து என்ன தெரியுது? ஒரு கோவில் கட்டணும்னு நினச்சவருக்கே விதியை மாற்றி தீர்காயுசை கொடுத்தாரு எம்பெருமான். அதனால் கோவில் கட்டுறதுக்கு உதவுறவங்களுக்கோ, கோவில் கட்ட முற்படுறவங்க எல்லாத்துக்குமே உதவி பண்ணுறவங்க எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா எம்பெருமான் துணை எப்பவுமே இருக்குங்க. இது நிஜத்தில் நடக்கிற உண்மை நிஜம். சரிங்களா? அதனால் நம்மளால் முடிஞ்சதை வந்து இறைவன் கோவில் கட்டி நாம் குடியிருக்கோமோ அதே மாதிரி இறைவனுக்கு ஒரு கோவில் கட்டி 4 பேர் வந்து கும்பிடும்போது அவங்க துன்பம் போகும், இறைவனோட சக்தி பெருகும். சரிங்களா? அதனால் இருக்கிறவங்க இல்லாத கோவிலுக்கு கொடுத்து உதவி பண்ணி கோவில்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை வந்து இறைவன் பார்த்துப்பார். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.